ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆக்சுவலாக இன்றைக்கி சண்டே நான்வெஜ்ஜுக்கு பதிலாக வந்து பார்த்திங்கன்னா நான் கருவாடு சமைக்கலாம்னு நினச்சேன். ஸோ கருவாடு எல்லாமே வாங்கிட்டு வந்து நான் 1/4 கிலோ கருவாடு தான் வாங்கிட்டு வந்தேங்க. பாருங்கள். ஸோ கருவாடில் இது வரைக்கும் நான் புழு பார்த்ததே கிடையாது. ஆனால் இதில் புழு இருக்குது. ஏன்னா அவ்வளோ பழைய கருவாடாக கொடுத்துருக்காங்க எனக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா. இருங்க, நான் புழுவை காட்டுறேன். ஸோ அதுவுமே ஒயிட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு சரியாக தெரியல. இருங்க, நான் கருவாடுலேயே காட்டுறேன். இல்லை, அந்த கவர் கீழே இருந்தது. இருங்க, இங்கே தெரியும்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், இது தெரியுது பாருங்களா. ஏன்னா ஒயிட்டாக இருக்கிறதுனால அதனுடைய துகள்கள் வந்து உங்களுக்கு அந்த புழு சரியாக தெரியல. இதை பாருங்கள், மிதல்து பாருங்கள். இல்லை, சரியாக தெரியல இதில் உங்களுக்கு. இருங்க, நான் கருவாடுலேயே காட்டுறேன். உண்மையாகவே கருவாடு ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன். அதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நானும் வந்து 1-2 தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஜூம் பண்ணி காட்டுங்க, அப்போ தான் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது இருக்கிறதே ஒயிட் வேறு.
எப்படி?
இது பாருங்கள், உண்மையாகவே ரொம்ப ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்தேன். ஸோ எனக்கு கருவாடுன்னா ரொம்ப பிடிக்கும். அப்படி வாங்கிட்டு வந்து இந்த புழுவை பார்த்த உடனே சாப்பிட்ற ஆசை ஃபுல்லாமே போயாச்சு எனக்கு. அதை பாருங்களேன். ஸோ மனசாட்சியே இல்லாமல் இவ்வளோ பழைய கருவாடை கூட விற்பாங்களான்னு எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சாப்பிட்றது அதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா
ஷேக் பண்ணாத.
உங்களுக்கு மிதக்கிறது நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு கருவாடு வாங்கும்போது பார்த்தீங்கன்னா உஷாராக வாங்குங்க. அதே மாதிரி க்ளீன் பண்ணும்போது சுத்தமாக பாருங்கள். ஸோ இருக்க வேண்டியது தான், ஆனால் இந்த அளவுக்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி மிதக்குது பாருங்களேன். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்கள்லாம் வந்து சாப்பிட்றாங்க. பசங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது எப்படி தைரியமாக கொடுக்குறதுன்னு பாருங்களேன். ஐயோ, எனக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது இதை பார்த்த உடனே. நானும் என்ன நினச்சேன், ஸோ இது வரைக்கும் என் லைஃப்பில் நான் கருவாடில் இந்த மாதிரி புழு பார்த்ததே இல்லை. ஸோ இன்னைக்கு இதை பார்த்த உடனே ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நானும் நினச்சேன் 1-2 கீழே தான் இருந்தது, ஸோ அதனால் அப்படின்னு நினச்சேன். எப்படி 1ல் தான் இருக்குது அப்படின்னு பார்த்தா அது பாருங்கள், இன்னொன்னையும் நான் காட்டுறேன். ஸோ எப்படி கொடுக்குறாங்க அப்படின்லாம் எனக்கு தெரியல. அவங்களுக்கு தெரியும்ல பழசு இது அப்படின்னு சொல்லிட்டு. இது பாருங்களேன், தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? இது பாருங்கள், எல்லா கருவாடுலையுமே அப்படி தான் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் அவங்களுக்கு குத்தம் சொல்கிறதுக்காகலாம் இல்லை, சாப்பிட்ற பொருள் சுத்தமாக கொடுக்கலாம்ல. பசங்கள்லாம் சாப்பிட்றது, நான் ஒரு வேளை மேபி இதை பார்க்காம அப்படியே சமைச்சிருந்தா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்களேன்.
ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்ற பொருளை கூடவா இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. தயவு செஞ்சு பசங்களுக்கெல்லாம் கொடுக்குறதுன்னா பார்த்து சுத்தமாக கொடுங்க. தயவு செஞ்சு உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். நான் இத்தனைக்கும் நான் எப்போ கருவாடுன்னு சொல்லிட்டு இல்லை, எது வாங்கினாலும் பசங்க சாப்பிட்றதுன்னு சொல்லிட்டு நான் கேட்டு தான் வாங்கிட்டு வருவேன். ஏன் அப்படின்னா கொஞ்சம் அப்போ தான் அப்பயாச்சும் இறக்கப்பட்டு கொஞ்சம் நல்லதாக கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் கேட்டே வாங்குவேன். அது பாருங்கள், மிதந்து எப்படி மேலே வருதுன்னு பாருங்களேன். அது பாருங்கள், இந்த கருவாடும் அப்படி தான். இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. அது பாருங்கள், இப்போதைக்கு நான் ரெண்டு உங்களுக்கு டெமோ பண்ணிகிட்ருக்கேன். எல்லா கருவாடுமே அப்படி தான் இருக்குது. எப்படி இதெல்லாம் மனசு வந்து விற்றுட்ருக்காங்கன்னே எனக்கு தெரியல. எது வேணா காசு ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்களான்னு எனக்கு தெரியல. சாப்பிட்ற பொருள் அதுவும் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் ரிட்டர்ன் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.